Hi hello welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குட்டி vlog தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாகூரில் கடற்கரைக்கு பக்கத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பூங்காக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ தாங்க டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போனாங்க. சரி, பசங்களும் வீட்டிலே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அழைச்சிட்டு போயிருந்தோங்க. பசங்க எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் நல்லா ஸ்பேஸ் விட்டு நல்லா கட்டியிருக்காங்கங்க. ஒவ்வொரு போர்ஷனுக்கும் நல்லா ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. ஆனால் இதை எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பண்ணுனா சூப்பராக இருக்கும். பாருங்கள், செடிலாம் சூப்பராக வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. நம்ம வீட்டில் அப்புறம் park ல எல்லாம் இருக்கும் இல்லையா, குட்டி குட்டி பிளான்ட்டெல்லாம், அதெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. போனதுமே பசங்க வந்து நாங்கள் எங்கே இருக்கோம்லாம் பார்க்கல, அவங்க பாட்ட இஷ்டத்துக்கும் ஏறி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அவங்க என்ஜாய் பண்ணுறத பார்த்துக்கிட்டு நின்னோங்க. பாருங்கள் என் குட்டி பையனை, அந்த குதிரைக்கு வந்து வாய் இருந்தால் அழுதுருங்க. அந்த அளவுக்கு அந்த குதிரை அரை மணி நேரம் அந்த குதிரையில் தாங்க உட்காந்துருந்தான். அதை அடித்து அடித்து வேற ஓட்டிகிட்டு இருந்தான். பார்க்க ஃபன்னியாக இருந்துச்சுங்க. அப்படியே என்ட்ரன்ஸில் வந்திங்கன்னா அனிமல்ஸோட ஸ்டாச்சுலாம் வச்சுருந்தாங்கங்க. நல்லா இருந்துச்சு, ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. அப்படியே பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. நாங்கள் போனது ஆஃப்டர்நூனுங்க. நீங்கள் ஈவினிங் டைம் போல் போனீங்கன்னா அந்த வாட்டர் ஸ்ப்ரே இருக்கும்லங்க, அதெல்லாம் இருந்துச்சு. நீங்கள் ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா அதில் லைட் செட் பண்ணி அந்த வாட்டர் ஸ்ப்ரேலாம் நீரோட்டம் மாதிரி விட்டுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஈவினிங் பனியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூனே போயிட்டோம். நல்ல ஸ்பேஸுங்க, அந்த லாஸ்ட் வரைக்குமே நல்ல ஸ்பேசியஸாக இருந்துச்சு. எவ்வளோ பேர் வந்தாலும் தாராளமாக விளையாடலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சு. பாருங்கள், ஒன்று விடலைங்க, எல்லாத்துலேயும் விளையாண்டுட்டு வந்துட்டாங்க பசங்க. மெதுவா மெதுவா
ஏய் இங்க நில்றா. ஏய் நான் ஃபர்ஸ்ட் பேசுறேன். ஏய் இங்க வா.
இங்கே வாங்க, அடுத்து ஊஞ்சல்.
அம்மா எனக்கும் நானே அடிப்பேன்.
You gotta focus on yourself, on your faith, on your dreams, on your mind, on your health, yeah. You gotta work, never tell, keep your head down, find what you love and excel, yeah. Push and pull and repel any hate, go create what you want, feel compelled, yeah. And once you finally get a taste of the race, you'll never look back once you felt that. Don't let somebody take your time and your worth, just focus on yourself first. Don't let somebody take your time
இங்கே பசங்க போது போதுன்னு விளையாண்டுட்டு பீச்சுக்கு அழைச்சிட்டு போயிட்டோங்க. வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. அதனால் ரொம்ப தூரம் நடக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தூரத்துலேயே பீச் வந்துடுங்க. என்ட்ரன்ஸ்லேயே நிறைய கடையெல்லாம் இருக்கும். இந்த சைடு வந்தீங்கன்னா தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் எப்போதும் nagore பீச்சுக்கு வந்திருப்பீங்க. வெளியூர்லேருந்து வரீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. இங்கேயும் நிறையா டூரிஸ்ட்லாம் வருவாங்கங்க. வேளாங்கண்ணிக்கு வரவங்களும் வருவாங்க, இங்கே nagore தர்காவுக்கு வரவங்களும் வருவாங்க. இந்த பீச்சில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தாங்க போவாங்க. இன்னமுமே நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்குங்க பீச் பார்க்குறதுக்கு. இங்கே ஹார்ஸ் ரைடெல்லாம் உண்டு, வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
காலாச்சிட்டாங்க.
இங்கே நின்று, இங்கே நின்று, இங்கே நின்று, இங்கே நின்று வெயிட் பண்ணு. இவங்க ரெண்டு பேர் தான் புடிச்சிட்டு போங்க. போலீஸ் இங்க வாங்க, உட்காந்து வீடு கட்டுமா.
அம்மா,
ம்.
அப்படியே கொஞ்சம் பைனாப்பிள் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு என் பையன் கடலை சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பீச்சில் காலை நனைச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. அலை கொஞ்சம் ஓவராக தாங்க இருந்துச்சு. பக்கத்தில் இருந்து நான் பசங்களை பார்த்துக்கிட்டு தான் நின்னேன். நீங்களும் அந்த மாதிரி பசங்களோட பீச்சுக்கெலாம் அழைச்சிட்டு வரீங்கன்னா இந்த மாதிரி பக்கத்துலேயே இருந்து விளையாட விட்டுட்டு அழைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு டக்குன்னு போயிடுவாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தாங்க பீச்சுக்கெலாம் அழைச்சிட்டு போனீங்கன்னா கேர்ஃபுல்லாக தாங்க பார்த்துக்கணும். நான் கொஞ்ச நேரம் தாங்க விளையாட விட்டேன். அதோடு அந்த மணலில் விளையாட விட்டுட்டேன். வீடு கட்டிலாம் விளையாண்டாங்க. கிளம்பியாச்சுங்க நாங்கள் வீட்டுக்கும். இந்த இடம் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து கூடாரம் மாதிரி அமைச்சி நல்லா டூரிஸ்ட்லாம் வந்தாங்கன்னா நல்லா இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நல்லா கட்டியிருக்காங்க. இந்த சைடு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ரெஸ்ட் எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக கட்டியிருந்தாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.